அமெரிக்க மாநகரில் அன்றொரு நாள் மக்கள் குமுறி எழுந்து குருதியெல்லாம் சிந்தியதால் வான் சிவந்து மண் சிவந்து மாகடலும் தான் சிவந்து ஊன் சிவந்து வந்தாய் உயிர் சிவந்த செந்தினமே என்று உழைப்பாளர் தினத்தை பாடிய உன்னத கவிஞன் தமிழ் ஒளி. விஜயரங்கம் என்ற இயற்பெயர் கொண்ட தமிழ் ஒளி தென்னார்காடு மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை அடுத்த ஆடூர் என்ற சிற்றூரில் பிறந்தார். தனது தொடக்க கல்வியை புதுச்சேரி முத்தியாலுப்பேட்டை நடுநிலைப் பள்ளியிலும், உயர்கல்வியை கலவை கல்லூரியிலும், தமிழ் கல்வியை கரந்தை செந்தமிழ் கல்லூரியிலும் படித்தார். மாணவ பருவத்திலேயே பாரதி, பாரதிதாசன் கவிதைகளில் ஈர்ப்பு உண்டாகி படிக்க ஆரம்பித்தார். பாவேந்தரின் தொடர்பும் அவருக்கு கிடைத்தது. நாள்தோறும் குயில் தோப்பிற்கு சென்று பாரதிதாசனிடம் தான் எழுதிய கவிதைகளை படித்து காட்டுவதுண்டு. இவ்வாறாக பாரதி, பாரதிதாசன் என்ற இரு ஆளுமைகளின் வழித்தடத்தில் பயணப்பட்டார் கவிஞர் தமிழ் ஒளி. தமிழ் ஒளியின் கவிதைகள் தனித்துவம் வாய்ந்தவை. தொடக்கத்தில் திராவிட இயக்கத்தின்பால் பற்று கொண்டவராய் இருந்தபோதிலும் பொதுவுடைமை கொள்கைகளை உயிர் மூச்சாய் கொண்டிருந்தார். கவிதைகள் மட்டுமின்றி கதைகள், கட்டுரைகள், இலக்கிய திறனாய்வுகள், மேடை நாடகங்கள், குழந்தை பாடல்கள் என பல்துறைகளிலும் சிறந்து விளங்கினார். ஒடுக்கப்பட்ட மக்களின் இழிநிலை கண்டு அவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளையும் சமூகத்தில் நிலவும் சாதிய வேறுபாடுகளையும் சாடி கவிதைகள் படைத்தார். நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோஜா ஆகிய மூன்று காவியங்களும் இவரது சிறப்பான படைப்புகள். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தின் வழிநூலாக மாதவி காவியம் படைத்தவர் இவர். ஐந்து சிறுகதை தொகுதிகளை தமிழ் ஒளி எழுதியுள்ளார். இவரது சிறுகதைகளில் வரும் பாத்திரங்கள் பெரும்பாலோர் விளிம்பு நிலை மக்கள், தொழிலாளர்கள், போராளிகள் என அடித்தட்டு மக்களாகவே இருந்தார்கள். தமிழ் ஒளியின் குழந்தை பாடல்கள் அறிவுப்பாட்டுகள், அழகு பாட்டுகள், ஆனந்த பாட்டுகள் என்று மூன்று பிரிவுகளாக அமைந்துள்ளன. இவை படிக்க படிக்க இன்பம் பயப்பவை. ஐம்பதுகளின் இறுதியில் தமிழ் ஒளி திரைப்படத்துறையில் காலெடுத்து வைத்தார். உலகம் திரைப்படத்தில் ஒரு பாடலும், அலாவுதீனும் அற்புத விளக்கும் திரைப்படத்தின் ஒரு பாடலும் எழுதினார். சக்தி நாடக சபாவுக்காக சிற்பியின் காதல் என்ற நாடகத்தை எழுதினார். அக்கதையே வணங்காமுடி என்ற திரைப்படமாக உருவாகியது.
கலைஞன் கை துளியாலே காவிய kalainger கை.
முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் தமிழ் ஒளி பணியாற்றினார். சனயுகம் என்னும் திங்கள் இதழை தன் சொந்த முயற்சியில் நடத்தி வந்தார். தாய்மொழி கல்வியை வலியுறுத்தியவர் கவிஞர் தமிழ் ஒளி. கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய கவிதைகளை பிற்காலத்தில் திரட்டி தொகுத்து வெளியிட பெரும் முயற்சி எடுத்தவர் திரு சே து சஞ்சீவி அவர்கள். அனைவருக்குமான சமத்துவ உலகத்தை வலியுறுத்திய கவிஞர் தமிழ் ஒளிக்கு அவர் வாழ்ந்த காலத்தில் உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக வளாகத்தில் அவரது மார்பளவு சிலை அண்மையில் tamilnadu முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டது. நூற்றாண்டு காணும் கவிஞர் தமிழ் ஒளி அவர்களை எட்டாவது nellai புத்தகத் திருவிழாவில் பெருமையோடு நினைவு கூர்கிறோம்.